சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
ஸோ இப்போ வந்து திருப்பூர்ல இருக்கவங்க எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு லாஸ்ட்டாக திருப்பி இவங்களே ஸ்டே பண்ண வரோம்.
இதே ட்ரெஸ்ல பாய் வச்சாங்க, இதே ட்ரெஸ்ல இப்ப அடுத்த அடுத்த வீட்டுல என்ன அர்த்தம்?
இங்கே வந்து நம்ம பத்திரிக்கை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு
நாங்கெல்லாம்
நாங்களாம் கிளம்பிட்டோம், இவங்கெல்லாம் கிளம்பல. என்னது சூத்தவாயா ஊத்தவாயா? அதனால எல்லாரையும் விட்டுட்டு நாங்கள் கிளம்புறோம். போய் இப்போ போய் பத்திரிக்கை வச்சுட்டு அடுத்து இவங்களை மீட் பண்ணலாம். வாங்கலாம். இப்போ ஃபைனலாக வந்து ஃபஸ்ட்டு எங்கள் சித்தி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு சித்தி வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பத்திரிக்கை வச்சுட்டு எல்லாருக்குமே தொடர்ந்து நம்ம பத்திரிக்கை வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வாங்க போகலாம்.
துல்லியமான துல்லியமான சொல்லுங்க.
சித்தப்பா வாங்க, உங்க பேரனுக்கு காது வச்சிருக்கோம், வந்துருங்க. வந்துருங்க, மாமாடையும் சொல்லிருங்க.
என்னது கம்பெனியா? சூப்பர்.
அவங்க ப்ரொமோஷன் கொடுக்குறீங்க?
இல்ல இல்ல, கம்பெனில வந்து இன்விடேஷன் வைக்கிறாரு.
அப்படியா? கண்டிப்பா வந்துருங்க உங்க மையன் காது குத்துக்கு.
எத்தனாம் தேதி?
வர பன்னெண்டாம் தேதி.
பாப்பாவை தான் கூட்ட முடியுமா என்னன்னு தெரியல. நான் மட்டும் அவ டென்த்து பப்ளிக் எக்ஸாம், அதனால கண்டிப்பா லீவ் போட முடியாது.
ஏய் லீவு போட்டு கூட்டு வா. ஓ சரி சரி சரி. வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நடராஜன் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பத்திரிக்கை வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து ராஜா ரூபி அப்புறம் எல்லாருக்குமே பத்திரிக்கை வைக்கணும். ஸோ இங்கே வந்து பத்திரிக்கை வைக்க போவோம், வாங்க போகலாம். வச்சிருக்கோம், வந்துருங்க.
தட்டோடவா? இப்பயே வா. ஃபங்க்ஷனுக்கு வரப்பதான் கொடுத்து விடுவாங்க தட்டு.
முக்கியமான
இப்ப அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. காலைல அஞ்சு மணிக்கு தான் போக முடியும். எத்தனை மணிக்கு போகணும்?
என்ன சண்டை போட்டுக்கிருக்க பிள்ளைய?
ஏன் நீ வேற எல்லாம்
அங்க போயிட்டு உட்கார்ந்து எழுதட்டும்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க சொல்லு.
அவர் என்ன வச்சுக்கிறக்காத உடைய இங்க பாரு சோபி, அத்தை வீடியோ எடுத்து போட்டு கோவப்படுறாள்.
ஆமா, எல்லா வீட்லயும் எல்லாமே
ஏய் கோவப்படுறாள.
எதுக்கு அழுது பாப்பா?
காலையில வெள்ளையில போய் எழுதிட்டோம், அவ்வளவுதான்.
நடந்த குட் நியூஸுக்காக சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் மட்டும் உட்காந்து ஜாலியாக இப்படி உட்காந்துருக்கேன். ஏன்னா அவ்வளோ டயர்டாக இருக்குது. வண்டி ஓட்டி வந்தோம், அதனால்.
அப்படியா? நீ தான் ஓட்டுனியா?
ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து கோயம்புத்தூர் நான் ஓட்டேன். இன்னைக்கு ஃபுல்லாக பாலானே தான் ஓடிச்சு. வேறு சாய் ம் ஹாய். என்ன பண்ணுற?
Hi hi hi.
Driving அது. சாய் ஹாய் ஹாய். என்ன பண்ணுற? ஸ்கூலுக்கு போகலையா நீ?
அப்பதான் கொஞ்சம்
ஏன் என்னடி உன் மண்டை தப்பிங் பண்ண மாதிரியே இருக்கு? ஏண்டி
யாரு
அத்தை அத்தையோட சேனலுக்கு ஹாய் சொல்லு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
எதுக்கு நான் கூப்பிட்டு?
கேட்க மாட்டியா? யார் யார் சமைக்க போறா?
பிரான் வந்து சாறு செய்து.
சரி.
அப்புறம் இவங்க யாரும் வீடியோ வேற ஆன் பண்ணிட்டாங்க. சிக்கன் யார் செய்யறது?
சிக்கன் யார் வேணாலும் செய்யலாம்.
ஆ, ரூபி செய்யறாங்க.
அதென்ன யார் வேணாலும்னா?
சிக்கன் வந்து ரூபி செய்யறாங்க.
சிக்கன் நான் செய்ய போறேன்.
சரி.
நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஓ
அவங்க போன் இவங்க போன் வாங்கி நான் வீடியோ எடுப்பேன்.
Super super. Hi.
Hi.
ரெண்டு கேமராவும் சந்தித்த பொழுது
ஏய் இரு, மூணாவது கேமரா ஒண்ணு இருக்கு.
சந்தித்த தருணம்.
அப்படின்ற மாதிரி ராஜா ரூபி கே அது ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், ராஜா ரூபி சேனல் உதயா சுமதி சேனலை சந்தித்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க.
நீ சந்தித்த தருணம்.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா சுமதி வந்தாச்சு, ரூபி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீ சொல்லலா, நீ தான் இப்போ சொல்ல வந்தியா, அதை சொல்லு.
சரி சொல்லு, நான் என்ன சொல்றது? சுமதிக்காக ரூபியும்
நம்ம ரெண்டு பேரும் சிக்கன் செய்யலாமா?
சுமதிக்காக இங்க பாரு, சுமதிக்காக பத்திரிகை வைக்க வந்த
ஆ சிக்கனை செஞ்சிருவோம்.
நம்ம ரெண்டு பேரும் செய்யலாமா?
ஆஹா, இங்க பாரு ஹெட்லைனு, சுமதிக்கு பத்திரிக்கை வைக்க வந்ததுக்கு ரூபி செய்த விருது விருந்து விருதுன்னு சொல்லிவிட்டேன்.
யாராவது
விருதுதான்.
விருந்து பசியில உளருதுங்க.
பரவாயில்ல ரூபி, பத்திரிக்கை வைக்க வந்தாலே விருந்து கொடுப்பீங்க உங்க ஊர்ல.
ஆமா, எங்க எங்க ஊர்ல எல்லாம் பத்திரிக்கை வச்சாலே நாங்க விருந்து போடுவோம்.
இழுத்து உள்ள போட்டுறீங்க. பத்திரிக்கை மட்டுமா உங்களுக்கு, உட்காருங்க சாப்பிட அப்படின்றீங்க.
அப்ப விருந்து முடிஞ்சா இன்னும் என்னென்ன பண்ணுவோன்னு பாருங்க.
எதுவுமே பண்ண மாட்டேங்க.
என்னடா பண்ணுவீங்க?
விருந்து முடிஞ்சா உங்களுக்கு என்ன ஆகும்னு பாருங்க.
என்ன ஆகும்?
விருந்து வைக்கிற வரைக்கும் தான்.
வீட்டை விட்டு வெளியில போக மாட்டோம், உள்ளே உட்காந்துரும், அவ்வளவுதானே.
அதுதான். ஆமா, அம்புட்டு ருசி.
அம்பிட்டு பாசம் உங்க வீட்டை விட்டு அனுப்பாம உள்ளே உட்கார வைக்கிறதுக்கு.
ஆமா.
நாங்கெல்லாம் இவங்கெல்லாம் சமைச்சா உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். இதுதான் நாங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். நாங்கெல்லாம் டயர்டா இருக்கு. ஸோ அவங்களாம் பொண்ணுங்களாம் அடக்க ஒடக்கமா
இல்லைன்னா சுமதி இறங்கி எல்லா வேலையும் செஞ்சிருக்கோம். ஏன் சுமதி?
சுமதி இறங்கி சுமதி இறங்கி சமைச்சிச்சுன்னா அவ்வளவுதான்.
அடக்க ஒடக்கமா வேலை பார்க்குறாங்க. வரிஞ்சு கட்டி சமைச்சா யாருமே சாப்பிடக்கூடாது.
நேத்து எப்படி இருந்துச்சு டேஸ்ட்? என்ன நேத்து சூப்பரா இருந்துச்சு. நீங்க சமைச்சது
நல்லா இருந்துச்சா?
எல்லா ஐட்டமும் நல்லா இருக்கும்.
இந்த
நிஜமாவே இந்த பிள்ளை தான் வச்சுச்சா?
நீ சாப்பிட்டியா?
செம்மையா இருந்துச்சு. எல்லாமே அவங்க தான் செஞ்சாங்க.
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன், வந்து சாப்பிட்டேன்.
என்ன
நீங்கள்
வெங்காயம் தக்காளி தான் கட் பண்ணோம்.
என்னாச்சு என்னாச்சு?
போனதுக்கப்புறம்
நல்லா இருக்கல?
இங்க அப்ப உண்மையாவே இருந்தா நீ நம்பவே இல்ல.
நல்லா தான் இருந்துச்சு.
அப்ப
சத்தியமா நம்ம
அவங்க அப்பா வந்துட்டு அப்படியே தான் கேட்டுட்டு தான் உண்மையிலே நீ தான்
அவங்க அப்பா அதுக்கு மேல
எப்படி
சாப்பிட்ட.
நீ சமைச்ச நான் நம்பவே மாட்டேன்.
நீ தான் வச்சியா?
நான் ரெண்டு நாளா சொல்லிட்டு இருக்கேன், இன்ன வரைக்கும் நீ நம்பலன்னா என்னடா அர்த்தம்? எனக்கு புரியவே இல்ல.
நீ அந்த அளவுக்கு வைக்க மாட்டேன்னு. ஆனா இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கேன்னா பரவாயில்ல.
இங்க நான் செய்ய மாட்டேன், செஞ்சேன்னா தாறுமாறா செஞ்சிடுவேன்.
செஞ்ச மாதிரி இருக்கும்.
தாறுமாறு
இது பாத்தீங்கன்னா ப்ரானுக்கும் சிக்கன் குழம்புக்கும் வந்து வெங்காயம் தக்காளி தான் க்ளீன்
எதுக்கு அந்த ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு செய்யறதே இல்லை. என்னோட
நிஜமாவே நீ தான் செஞ்சியா?
பண்ணிட்டு இருக்கோம். எங்க வீட்டுக்காரர் வந்து வெங்காயம் பூண்டு மட்டும் க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு.
திருப்பி திருப்பி கேட்காத, நான் தான் ஃபுல்லா செஞ்சேன். இங்க
பாப்பாங்க விளையாடிட்டு இருக்காங்க.
உங்க அம்மா மேல சத்தியமா நீ தான்
என்னோட திறமை
பாலானா அங்க படுத்திருக்காரு.
செஞ்சியா?
உன் மேல சத்தியமா இங்க என்னோட திறமையெல்லாம் உள்ள அடக்கி வச்சிருக்கேன்.
ஆ
நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா அவ்வளவுதான்.
ரூபி வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்ல அரிசி
செத்து போவாங்க எல்லாரும்.
ஏய், நான் அன்னைக்கே நான் சொன்னேன் உங்க
அஸ்வினும் ராஜா
எப்படி
அண்ணன் வீட்டுல,
சிக்கன் எடுக்க கொடுத்துட்டாங்க.
எப்படி?
நீ ஒரு நாள் சம, நான் ஒரு நாள் சமைக்கிறேன், வெளியில வாங்க வேணாம் அப்படின்னு நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்.
ப்ரான் மட்டும் நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம். அவங்க வந்து சிக்கன் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
நான்
சரி விடு, இனிமேல் வந்து வீட்டில் டெய்லி ஆளுக்கு ஒரு நாள் செய்கிறோம்.
வீட்டுல டெய்லி செய்வோம், வெயிட்டை குறைக்கிறோம், சீரியஸா இருக்கும்.
சரி, சீரியஸாக இருக்கணும் இனிமேல்.
நான் ரெடி சமைக்க.
சரி பாப்போம்.
சமைக்கலாமா?
அப்ப நீ இன்னும் நம்பல என்ன?
ஏய், நீங்கள் யாருமே இப்போ கீர்த்தி ஹெல்ப் பண்ணலையா அன்னைக்கு?
பண்ணணும். வெங்காயம், நான் வெங்காயம் வெட்டினேன், தக்காளி வெட்டினேன்,
குழம்பு யாருமே வைக்கலையா? நீங்கள் யாருமே வைக்கல? எந்த பிள்ளை தான் வச்சுச்சா நிஜமாவே?
இஞ்சி இஞ்சி பூண்டெல்லாம் தட்டி கொடுத்தது, தட்டி
இஞ்சி பூண்டு தட்டினேன்.
ஏ வெங்காயம் இஞ்சி பூண்டு தக்காளி இந்த வேலை மட்டும் தான் நாங்க செஞ்சது.
கொடுத்தாங்க ஃபுல்.
அவங்க வந்து எல்லாம் நாங்க போ
ஆ
கீர்த்தி என்ன சொல்லுச்சுன்னா, உங்க கை பட்டுச்சுன்னா என்னோட கை சுவை உங்களுக்கு தெரியாம போயிரும், அதனால எங்க மதுரைக்காரங்களோட கை டேஸ்ட் கைப்போக்கம் என்ன நீங்க புரிஞ்சுக்கணும், அதனால கிச்சன் சைடு வராதீங்கன்றுச்சு.
ஆ
அதனால அது கைப்பக்குவத்தை அன்னைக்கு தான் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
எப்போ
இந்த பிட்டு எப்ப வந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
அந்த
நிஜமாவே நீ தான் செஞ்சியா அந்த குழம்பு?
சத்தியமா நாலு சட்டி சோறு வடிச்சாங்க.
உனக்கு உனக்கு ஆமா, நாலு சட்டி சோறு, மூணு தடவை முட்டை வச்சு, ஒரு கிரேவி, ஒரு குழம்பு.
நாலு நாள் முட்டைக்கு நாலு நாள் முட்டை.
ஏ நிஜமாவே நம்ப முடியல, காரசாரமா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுல டேஸ்ட்?
ஆ
நான் ஒரு நாள் உனக்கு செஞ்சு தர்றேன்.
அது ரூபி சாய்க்கு பானிபூரி வேணுமா கொடுமா.
அப்புறம் பணியாரம் நான் அன்னைக்கு சுட்டு வந்தேன். அப்ப அது யார் செஞ்சா?
பணியாரம் வந்து நீ எப்பயும் பணியாரம் போடுவேன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த சிக்கன் குழம்பு இந்த பிள்ளை தான் செஞ்சான்னு நான் இப்போ வரைக்கும் நம்ப முடியல.
நல்லா இருக்கு, டேஸ்டா இருந்துச்சு, நல்லா காரசாரமா.
உண்மையா நான் தான் செஞ்சேன்.
இப்போ ஏய் சிக்கன் குழம்பு நீ செஞ்ச
ஆமா, வீடியோவே இருக்கு, ஃபுல்லாவே நான் தான் செஞ்சேன்.
ஏ வீடியோ ஆதாரம் இருக்கு. என்னோட வீடியோ நீ பாத்தியா இல்லையா? நாங்க
பார்க்கல.
ஆனா ஆனா எனக்கு இந்த மாதிரி நறுக்கி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிக்கும்.
உட்காந்துட்டே தான் இருந்தோம். ஆ
உட்காந்து இப்படி நறுக்கிறத விட நறுக்கி கொடுத்தா நான் பாடி சமைச்சிருவேன்.
யா இப்போ இந்த பிள்ளை சமைப்பால, ஆனால் நம்மள மாதிரி காரஞ்சாரமாக வைக்க தெரியாது, இந்த டேஸ்ட்டு பார்த்து வைக்க தெரியாது. ஆனால் எதையோ கலக்கி மசாலா போட்டு குழம்பு வச்சு வச்சிருவாள். நாங்கள் எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம். நானும் உதயா ஒரு வாய் வச்சுட்டு ரெண்டு பேரும் மூஞ்சியை பார்ப்போம். போதும் கீர்த்தின்னு சொல்லிட்டு தயிரை ஊற்றி சாப்பிட்டுட்டு சிக்கன் வந்து உதயா உதயா பற்றி வைப்பேன், நான் பசஞ்சு வைப்பேன்.
அது சொன்னாங்க.
ஈரல் சுடுவோம். இந்த மாதிரி எதாவது பண்ணிட்டு இருப்போமா. அப்போ சிக்கன் நாங்கள் கரெக்டாக பரட்டிடுவோம். இந்த பிள்ளை குழம்பு வச்சுருக்கிறது வந்து லைட்டாக உப்பு இல்லாமல் இருக்கும், இல்லாட்டி காரம் இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த குழம்பு அந்த சோறையும் ரெண்டு தடவை போட்டு பாலா சாப்பிடுமா.
அப்ப அன்னைக்கு வச்சது
அப்ப அதனால என்னால் நம்ப முடியல.
ரெண்டு தடவை சாப்பிடுவோம்.
அதனால உதயா வெளியில வந்து சொல்லுவியா, ஏண்டியா கீர்த்தி என்ன வச்சாலும் சாப்பிட்டுக்கிறா நீ பாலா, பரவாயில்ல.
இப்ப இப்ப மக்கள் நினைப்பாங்க.
சத்தியமா சாமி ப்ராமிஸா என் மேல ப்ராமிஸா உதயவனோட இந்த விஷயத்தை பேசியிருக்கோம்.
ஏய், எனக்கே இந்த விஷயம் தெரியாது.
ஆமாடா எப்படா இல்லடி அவங்க அம்மா அவங்க அம்மா பாலா கிட்ட சொல்லியிருக்கேன், பாலாட்ட சொல்லியிருக்கேன், கேட்டு பாரு.
எனக்கே இவ்வளவு நாள் நீ சொல்லவே இல்ல.
சண்டை விட்டுருக்கோம் ரெண்டு பேரும் பாலா நானும். ஏ அதெல்லாம் நல்லா தான் வைப்பான்னு சொல்லி கீர்த்தியை விட்டு கொடுக்காம பாலா என்ன சொல்லுவேன், செத்து போவேன் நானும் உதயா கிட்ட நான் அப்படி பேசியிருக்கேன் அப்படி சண்டை போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அவனு.
ஆனா ஆனா இன்னைக்கு நல்லா இருந்துச்சுல்ல,
ஏய், இதுல வந்து ரூபி,
ஆ அன்னைக்கு நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
இதுல நான் ஒண்ணு சொல்லியே ஆகணும். அப்பெல்லாம் இவங்க எதனா நறுக்கியே தரல, அதனால என் திறமையை வெளிக்கொண்டு வர தரல. ஆமா, நீ நீ என்ன பண்ணுவ, அனு எல்லாம் என்ன பண்ணுவீங்க, அப்படியே போய் படுத்துருவாங்க.
அப்ப என்ன தெரியுமா,
நீ இது நறுக்கியே கொடுத்ததில்ல உனக்கு. உனக்கு இந்த மாதிரி நீ வந்து லட்டு லட்டா கொடுத்தேன்னா நான் செஞ்சுருவேன்.
லட்டு லட்டா கொடுப்பாங்க. எங்க பாரு, அப்ப சாமிய கையில கைப்பில்ல, அவன் ஆறு மாசம் அவ்வளவுதான் இருக்கும் ஃபீடிங் பண்ற டைம்.
அவனையுமே நான் தான் பாத்துக்கிட்டேன்.
ஏ மண்டல பொழந்தேன்னு வச்சுக்கோ.
தொட்டில போட்டு ஆட்டி மாடியில போய் வீடியோ எடுத்தப்ப யார் பிள்ளைய பாத்துக்கிட்டா?
வீடியோ எடுக்கிறப்ப பார்த்துதான் ஆகணும்ல.
மாடியில போய் வீடியோ எடுத்தப்ப யாரு
வீடியோ எடுக்கிறப்ப மாத்தி மாத்தி போவோம். பிள்ளை கை குழந்தையா இருந்துச்சுன்னா நீ வீடியோ எடுக்கிறப்ப நான் வாங்கி வச்சுட்டு நீ வீடியோ எடுக்க தான் சொல்லுவேன்.
அப்பா சவுண்ட் கம் பண்ணு.
அப்ப அந்த பிள்ளை அப்படித்தான் குழம்பு வைப்பாள. அப்ப உதயா சொல்லுவியா, ஏ பாலா அவங்க வீட்டுல நல்லா காரசாரமா வைக்கிறாங்கடி, ஆனா உங்க கீர்த்தி என்ன வச்சாலும் ரெண்டாவது தடவை வேற போட்டு சாப்பிடுறாரு அப்படின்னு சொல்லியா. ஆனா நேற்று அந்த பிள்ளை குழம்பு வச்சுன்னு சொல்ல நம்பவே முடியல.
ஏய் சவுண்ட் கம்மி பண்ணுங்க.
நல்லா இருந்துச்சு.
ஆனா டேஸ்ட் இருந்துச்சா இல்லையா? நான் கீர்த்தி அக்கா சூப்பரா சமைச்சிருக்காங்க vlogல.
டேஸ்ட்ல பெரிய மன்னன் நான். அதனால வந்து கீர்த்தி சமைச்சதை நான் கண்டுட்டு பார்க்கல, காதுட்டு கேட்கல.
காது கேட்டுச்சுல இப்ப.
நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன். இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டுருவேன்.
அதெல்லாம் கேட்கல, ஃபேன் காத்து தான் கேட்டுச்சு.
எது உண்மையோ அதை கண்ணார பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் நம்புவேன்.
வீடியோ எடுக்க கூப்பிடு டாடிய.
சிக்கன் வடசட்டி பாரு, ஷாருக்கேது வடசட்டியா இருக்கு.
இறாலு இங்க பாருங்க, இறால்.
கேமரா எடுத்துட்டு வா. எல்லா யூடியூபரும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அது அடிச்சு விளையாண்டுக்கிறேன்.
ரசிக்கிறோம்.
ரசிக்கிறோம். இறால.
ஏங்க
ஆமா என்ன தேடுறீங்க?
ம்? எங்க செல்லு
இங்க பாரு, இங்க பாரு, நீங்க எல்லாரும் வீடியோ எடுத்துக்கிறீங்க, மாமா மட்டும் இங்கிட்ட தேடிக்கிட்டே இருக்காரு. மாமா என்ன தேடுறீங்க? என் செல்ல ரொம்ப நேரமா காணோம் அப்படின்றாரு.
லேப்டாப் பக்கத்துல இருக்கு பாருங்க.
நாங்க எல்லாருமே ஒரே
இது கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் பக்கத்துல.
புகுந்து போங்க, புகுந்து போங்க, புகுந்து போங்க, புகுந்து போங்க. அள்ளி விடுங்க, அள்ளி விடுங்க, சிக்கன் காட்டும்.
எனக்கு இப்ப வீடியோ கிளிப் வேணும்.
நீங்க பிரான் சாப்பிட மாட்டீங்களா?
யாராவது எடுத்துக்கோங்க, அதுல நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம்.
இப்ப சாப்பிடுங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
என்னடா திடீர்னு துர்காக்கா மாதிரி பேசுறீங்க?
அப்படியா?
வீடியோ எடுத்துட்டு இல்ல, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு.
இது ரெண்டு பக்கத்துல ஒரு ஜீரோ போட்டுக்கோங்க. இருபது கிலோ.
அப்ப கூட இருநூறு தாங்க வரும்.
இருபது கிலோ சிக்கன்
ரெண்டு பக்கத்துல ஜீரோ போட்டா இருபது தான்.
மட்டும் தான் சீக்கிரம் கடிக்க அடிக்கிறேன்.
இல்ல, இருபது கிலோ சிக்கனுக்கு எத்தனை பேர் இருக்கும் ஆள் சாப்பிட?
வீட்டுக்கார மிஸ் நல்லா இருக்கு. இருக்கு நிறைய பேர் இருக்கு. மாமா ஒரு ஆள் போதும்.
போயிருலாம் சப்புன்னு விட்டுருவாங்க. அத்திகா வா. ஏய் உன்னை வீடியோ எடுத்துட்டு இருக்காங்கம்மா.
அவன் என்ன பண்ணா தெரியுமா?
சாய் வா சாப்பிடு.
எடுத்து முடிச்சிட்டீங்களா? நான் தனியா எடுக்கிறேன். சோறு சோறு, குழம்பு குழம்பு, வெஞ்சனம் வெஞ்சனம்.
ஏங்க அஸ்வின் அங்க போய் அவங்களோட உட்கார. அஸ்வின் எந்திரிச்சு போய் ரூபிக்கு உட்காருவாங்க.
இங்க போடுறா. யாரா வச்சது குழம்பு?
நாங்க அந்த சைடு உட்காருவோம்.
யார் வச்சா குழம்பு? நிஜமாவே வா, பரவாயில்லையே.
நீ எதுவும் நம்பாத, இது நிஜமா நிஜமான்னு கேட்காத.
அஸ்வின் பாசம் ஜாஸ்தியாயிருச்சு.
இங்க பாருங்க, Wow super.
பாசம் ஏ ஊத்தி கொடுத்துட்டான்.
வயிறு சண்டை போடும்.
வாவ், இது இப்பதானே நான் மட்டும் தானே வீடியோ எடுப்பேன்னு சொன்னேன்.
டேய் என்னடா
நீங்க என்ன எல்லாத்தையும் வண்டியை விடு, கையை விடு.
நீ நீ கிண்டுனது நல்லா இருந்துச்சா? அந்த கிண்டுறதுக்காக வர்றோம். போ, போய் கிண்டு போ.
அஸ்வின் என்ன எந்திரிச்சு போற சாத்து சாருக்கு முத்த வச்சுட்டு போயிட்டான்.
ஐயோ,
உனக்குதான் உனக்குதான்.
சாருவுக்கு அஸ்வின் முத்த வச்சுட்டான்.
இப்ப இல்ல நீ சொல்ற.
அப்போ ரெண்டு வெக்கத்தோட சொல்றாங்க.
நான் கண்டுக்கவே இல்லை, நான் கண்டுக்கவே இல்லை.
இல்லன்னு சொன்னா
அட போங்கடா. சோ வகை வகையா சாப்பிடுறோம். டயத்தை பாத்தீங்கன்னா தெரியும்,
பாபா பட போமா.
பன்னெண்டு மணி நைட்டு. நடு சாமத்துல சாப்பாடு போடுறாங்க இங்க. ஒண்ணு நாலு மணிக்கு போடுறாங்க, இல்லாட்டின்னா இந்த மாதிரி பன்னெண்டு மணிக்கு போடுறாங்க. எல்லாரும் அதிகாலையில தூங்கி ஒரு ஒரு தூக்கம் தூங்கி எழுந்திருப்பாங்க.
பாஸ் பண்ணிக்கலாம்.
ஐயா அவன் என் தம்பியே இல்ல உண்மையாலுமே.
அந்த தையல் மிஷினை நீ இன்னைக்கு மூணாவது தடவை இடிக்கிற.
தேய்ப்பா முதல்ல. இது பரவாயில்ல, எல்லாம் வீடு எடுத்துட்டு தான் எங்க தேய்க்கிறது?
அக்கா எங்க அடி பிடிச்சு?
ஏய் ஆஃப் போட்டு நான்
இங்க இருந்துச்சா?
அங்கதான் அடிக்குது.
தூக்கிக்கிட்டே இருந்தா சூப்பரா இருக்கு உண்மையிலே.
மாமா அங்கதான் அடிக்கிறாங்க.
நல்லா இருக்கு ரவி, செம்மையா இருக்கு. கத்துது கடந்து.
ஆ போதும். சூப்பரா இல்ல, உப்பு எடுத்துட்டு வரவா?
நல்லா இருக்கு, நல்லா உப்பு இருக்கு.
நல்லா இல்ல, கரெக்டா இருக்கு. எல்லாமே கரெக்டா இருக்கு.
ஓகே, நம்ம எல்லாரும் உட்காந்து சாப்பாடு காமிக்க அங்க அண்ணா எடுக்கிறாரா? சூப்பர்.
Three two one.
அண்ணா ஏன்னா நீங்களே மாட்டிக்கிட்டீங்க.
அதுக்கு நான் எவ்வளவு தேவலை முடியும்?
யோ கேமரா அவட்டாமலே வச்சிருக்க.
அவங்க அப்ப அவங்க பிளான் பண்ணது உங்களுக்கு தெரியல.
அண்ணா குழம்பு ஊத்துக்கலாம்.
போற மாதிரி நான் எல்லாம் கத்துவா ரெடியா இருங்க. ஏ
ஜெயகே ஜெயகே.
சரி, இப்ப எல்லாம் சேர்ந்து கத்துவோம், எல்லாரும் சேர்ந்து கத்துவோம்.
ஒரே நிமிஷம், எல்லாரும் சேர்ந்து கத்துவோம்.
ஆ ஓகே, த்ரீ.
ரெடி? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், எல்லாரும் சேர்ந்து கத்துவோம்.
வராதயா.
எல்லாரும் சேர்ந்து. ரெடி ரெடி மாமா ஏஞ்சுங்க. ரெடி த்ரீ டூ ஒன் சொன்ன எல்லாரும் ஏ அப்படின்னு. Ready ready three two one. எம்பட்டு விவரமா இருக்கீங்க எல்லாரும். சரி ஓகே, சரியா? இப்ப எல்லாரும் சரிங்க. யார் யாரெல்லாம் எல்லாரும் உண்மையா பாசம் வச்சிருக்காங்களோ அவங்களாம் ஏன்னு கத்தணும். Ready three two one.
என்ன பாசம் வச்சிருக்க?
ராஜாண்ண மட்டும் வாயை திறக்காம கத்துற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சத்தமா கத்தணும் ப்ரோ.
அதானே பாசம் இல்லையா உனக்கு?
கத்துங்க கத்துங்க.
கத்துங்க, சத்தமா கத்துங்க.
One, two, three.
இப்பவும் ஒன்றும் கேட்கல.
தொண்டை கடிச்சா
கேட்கல.
ஓகே, எனக்கு சாய்த்து.